வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம இரணியல் to தக்கலை line, இரணியல் to தக்கலை லைனில் இதுதான். இது உங்களுக்கு ரோடு, இது உங்களுக்கு இதுக்கு பின்னாடி பைபாஸ், இதுக்கு பின்னாடி நாலு வழிச்சாலை பைபாஸ் என்ன இருக்குது பாருங்கள். இந்த இடம்தான் ஒரு நாலரை சென்ட் இருக்குது. இது சைடு ஒரு ஓடை, அப்படி அந்த சைடு அந்த காம்பவுண்டர் ஓட ஓட போகுது. இந்த காம்பவுண்டு கட்டி விட்டுரு, இந்த என்ன கருங்கல் கட்டி விட்டுருக்க இடம் தான். உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை, இதுவும் உங்களுக்கு பாதை தான், இது உங்களுக்கு பாதை, இது உங்களுக்கு மெயின் ரோடு உங்களுக்கு பாதை. ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நாலரை சென்ட்டு. அருமையான ஒரு இடம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கக்குறிச்சி, கக்குறிச்சி பக்கத்தில் இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னு அப்படின்னா அந்த லிங்கில் ஒரு நம்பரை கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்க. சென்ட்டு நாலரை சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஃப்ரண்ட் உங்களுக்கு ரோடு, நாலு வழிச்சாலை உங்களுக்கு பின்னாடி போயிட்டுருக்கு. பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ரிலேஷன்ஷிப்பில் யாருக்காவது இடம் வாங்கணும், தோப்புகள் வாங்கணும், வயல்கள் வாங்கணும்னு ஒன்றுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு நாங்கள் எங்கள்கிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அவங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.